வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்தோம்னா Hyundai Verna sir. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் போட்டிருந்தா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் F C current, insurance current, A C working, power steering, power window, central lock, outlook தெளிவான வண்டி. அதுவும் டீசல் வண்டி. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் போட்டிருந்தேன். பாய் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்தவாசிலேருந்து வந்திருக்காரு. இவர் ஏறக்குறைய ஒரு மூணு வருஷமா நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஒரு மூணு வருஷமா நம்ம தான் ஃபாலோ பண்ணி நம்மகிட்ட தான் வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு வேற எங்கேயும் பார்க்கணும், நம்மகிட்ட தான் வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தார். வண்டி வந்து ஓட்டி பார்த்தாரு. நேற்றே வந்தார். நேற்று மழை வரையும் எடுக்க முடியல, மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு வந்தார். இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இது வந்து எத்தனை பேர் நானும் தரல, இவருக்காக தான் வச்சிருந்தேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு போட்டிருந்தேன். இவர் கொடுத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான் அந்த வண்டியை கொடுத்துருக்கேன். நான் சொல்றது ஒன்று அறுபத்தஞ்சு, வெறும் ஒன்று முப்பத்தஞ்சு தான் கொடுத்துருக்கேன். ஏசி பக்கா கூலிங், வண்டி அவுட்லுக்கு எந்த எந்த குறையுமே கிடையாது. இந்த வண்டி நம்பி யார் வராங்க, இந்த வண்டி கொடுத்தாச்சு. ஐயா பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து வந்திருக்காரு. இவர் எங்கேருந்து வந்திருக்காரு, உங்கள் பேர்னா?
அந் என் பேர் அப்துல் ரஜாக். நான் வந்தவாசிலேருந்து வந்திருக்கேன்.
வண்டி வந்து ஓட்டி பார்த்தீங்களா?
வண்டி ஓட்டி பார்த்தேன், வண்டி தான் நல்லா தான் இருக்குது.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே ரேட்டு உங்களுக்கு?
எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ரேட்டும் எனக்கு ரேட்டும் ரீசனபிள் ரேட் தான் இருக்குது.
நான் டேரெக்டாக கஸ்ட் டேரெக்டாக டீல் பண்ணி கஸ்டமர்கிட்ட விட்டேன். இவரே பேசினாரு. இந்த கஸ்டமர் ஒரு பாய் தான். டேரெக்டாக டீல் பண்ணி விட்டு நம்ம கமிஷன் பேச தான் மாட்டது. உங்கள் கிட்ட வண்டி இருந்தாலும் எத்தந்து விடுங்க, நம்ம கமிஷன் பேச தான் மாட்டது. இந்த வண்டி நம்பி வராதுங்க, இந்த வண்டி குத்தாச்சு. வேறு எந்த வண்டி வந்தாலும் வீடியோ போட பார்த்துட்டு வாங்க. Okay thank you.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை.
ஆ ச எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எனக்கு.
Thank you.
Okay thank you.